ஆனா இப்போ இந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோழி வளர்ப்புங்கிறது வேற மாதிரியான ஒரு டைமென்ஷனுக்கு மாறிடுச்சு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோ 4 கிலோ தரம் இருந்தாவே போதுமானது, அதுவே விளையாட்டுகளுக்கு அதோட விளையாட்டு திறன் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
சரிங்க.
ஆனா உங்க காலத்துல ஒரு கோழி ஒரு சேவல் அப்படின்னா என்ன மாதிரியான உடல் கட்டில் இருக்கணும், என்ன வெயிட்ல இருக்கணும், எப்படி நீங்க பார்த்து வாங்குவீங்க?
கிட்டத்தட்ட 4 கிலோ எபவ், அதாவது 4 கிலோவுக்கு மேலே இருக்கிற மாதிரி தான் வளர்த்துவோம்.
சரிங்க,
4 கிலோ கீழே இந்த 3 2.5 வர்றதெல்லாம் அதெல்லாம் ரிஜெக்ட் பீஸ்ன்னு இங்கேயே நாங்கள் லோக்கல்லையே கழிச்சிருவோம்.
கழிச்சிருவீங்க. சரிங்கண்ணா, சரிங்க
லோக்கலில் விளையாடுறதுக்கு கேட்டாலும் கொடுத்துருவோம்.
சரிங்க
நாங்களே வீட்டு யூஸுக்கு கேட்டாலும் நாங்கள்லாம் கட் பண்ணிடுவோம்.
சரிங்க
ஒரு 4 கிலோவுக்கு மேலே இருக்கிறது தான் இதுக்கு வந்து தேர்வானதாக நாங்கள் முடிவு பண்ணி வளர்த்திட்டு இருப்போம். மேக்ஸிமம் இப்போ பார்த்தீங்கன்னாவே 2 செட்டில் எடுத்துருப்பீங்க.
சரிங்கண்ணா. ஆமாம்,
எது 4 கிலோ குறைவாக மேக்ஸிமம் வச்சுருக்க மாட்டோம், வச்சுருப்போம்.
குறைவா எதுவும் இல்லைங்க, எல்லாமே நல்ல உடல் திறனோடு இருக்குது.
அது என்னோட ஹேபி. என்னோட சின்ன வளர்த்துறது, சின்ன சைஸ் வளர்த்தது எனக்கு பிடிக்காது.
சரிங்க,
நான் கொஞ்சம் பெரிய சைஸ் வளர்த்தோன்னு ஆசைப்பட்டு வளர்த்துவேன்.
ஆசைப்படுவோம்.
ஒரு சில பேர் கிடைக்கிறது சின்னதை வளர்த்துவாங்க.
சரிங்க,
அது கூட அட்வான்ஸாக நம்மளை விட நல்லா ஸ்பீடாக சண்டை போடுதுன்னு சொல்லி இதை விட பெருமையாக பேசிக்கிட்டு இருப்பாங்க.
விளையாடுவோம். சரிங்க சரி, அவங்க அவங்களுக்கான டேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வளர்த்துறது அவங்கவுங்களுக்கு பெஸ்ட்டு பிரீடு, பெஸ்ட்டு பிரீடு அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரிங்க, கண்டிப்பாண்ணா. இப்போ அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் இந்த நோய்களை வந்து பிரிக்க முடியல. அந்த காலத்துல என்ன விதமான மருந்துகள்லாம் கொடுத்தீங்க?
ஆமாங்க. இந்த மாதிரி அந்த காலத்தில் தடுப்பூசியே கிடையாதுங்க.
இப்ப கொடுக்குற மாதிரி தடுப்பூசிகள் போட்டீங்களா? சரிங்க,
ஆன்டிபயோட்டிக் இன்னைக்கு எதை வேணாலும் யூஸ் பண்ணுறோம், டாக்டர் கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணுறோம்.
ஓகேங்க.
அப்போவெல்லாம் தலை இலைகளை பொறிச்சு பொறிச்சு அதை இயற்கை வைத்தியம் பண்ணாமல்.
இயற்கை வைத்தியம். சரிங்க.